ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தவெகவோட வாகனம் நாம் தமிழர் கட்சி அலுவலகம் நோக்கி திரும்பி இருக்கிறது. என்னடா புதுசா எதை சொல்றேன்னு பாக்குறீங்களா? தவெக தலைவர் விஜய் அவர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்துல நீங்க எத்தனை கண்டிஷன் போட்டாலும் பரவாயில்ல, என்ன திட்டினாலும் பரவாயில்ல, நீங்க ஆரம்பத்துல நான் கட்சி ஆரம்பிக்க போகின்ற அந்த நேரத்துல நீங்க என்ன சொன்னீங்களோ அதை இப்போ நான் கேட்க தயாராக இருக்கிறேன், என்னை தயவு செய்து கூட்டணியில சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்துல சரண்டர் ஆகி இருக்கிறார் விஜய். 200 தொகுதிகளுக்கு மேல வேட்பாளர் போட்டாச்சு, நம்ம தனிச்சு களமாடுறோம்னு சொல்லிட்டோம். இப்போ வந்து இந்த நேரத்துல சரண்டர் ஆனா நம்ம என்ன எவ்வளவு போட்டு அடிச்சிருக்கோம், எவ்வளவு போட்டு மிதிச்சிருக்கிறோம், இப்ப மீண்டும் வந்து விஜய் கூட கூட்டணின்னு சொன்னா மக்கள் ஏற்பார்களா, இப்ப நம்ம தம்பிகளை எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி குழப்பத்துல இருக்கிறார் அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பத்தகுந்த செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சுன்னு காணொலியை முழுசா பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. விஜய் அவர்கள் ஆரம்பத்துல வருகின்ற போது அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கும் என் தம்பிக்கும் ரொம்ப நெருங்க பழக்கம் இருக்கு, நாங்க வந்து கூட்டணி வைப்பதற்கு தயாரா இருக்கோம், இரண்டு தமிழ் தேசியமாக நாங்கள் வந்து செயல்படுவோம், தமிழர்களுக்கு எத்தனையோ தலைவர்கள் தேவைப்படுறாங்க, அதுல விஜய் அவர்களை வரவேற்கிறேன் அப்படின்னு சொன்னார். விஜய் அவர்கள் இது குறித்து அண்ணன் சீமான் அவர்களிடத்துல நேரடியாகவே பேசியதாகவும் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் விவாதம் நடத்தியதாகவும் பல செய்திகளை அண்ணன் சீமான் அவர்களே நேரடியாக சொல்லியிருக்கார். ஆனால் இவர் வருகின்ற போதே, எப்படி ஆரம்பிக்கின்ற போதே அண்ணன் சீமான் அவர்களை சீண்டி விட்டுட்டு, அதாவது வந்து ஒரு கண்ணு தமிழ் தேசியம் இன்னொரு கண்ணு திராவிடம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப குழப்ப மனநிலையோட வந்து இறங்கினார். யார் அட்வைஸ் பண்ணாங்க, யார் கிளப்பி கொடுத்தாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நாம எப்படியும் ஜெயிச்சிடலாம், நமக்கு மிகப்பெரிய ஒரு மாசு இருக்கு, நாம போனோம்னா பயங்கரமா நம்மளதான் எல்லாருமே தேடுவாங்க அப்படின்னு அவர் நினைச்சார். கூட இருந்தாங்கல்ல, கூட இருந்த அல்ல கைகள் நொல்ல கைகள்லாம் பயங்கரமா உசுப்பேத்தி விட்டாங்க. தலைவரே நீங்க பெரிய மாஸ் தலைவரே, உங்களுக்கு இல்லாத சக்தி இங்க இல்ல தலைவரே அப்படின்னு சொல்லி பயங்கரமா உசுப்பேத்தி விட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம கட்சி ஆரம்பிச்சுட்டு போனோம்னா, போன உடனே திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் அதிமுகவில் இருக்கிற அத்தனை கூட்டணி கட்சிகளும் நம்மளை நோக்கி வந்துருவாங்க, விசிகா வந்துரும், காங்கிரஸ் வந்துரும், இந்த மாதிரி எல்லாரும் வந்துட்டாங்கன்னா நாம கெரியரோட உச்சத்தை விட்டுட்டு வந்ததுக்கு நம்ம போய் நேரா முதல்வர் பதவியில உட்காந்துடலாம் அப்படின்னு 1000 கணக்குகளை போட்டிருந்தாங்க, 1000 ஆசை வார்த்தைகளை காட்டியிருக்காங்க. இதையெல்லாம் நம்பி இதை உண்மைன்னு நினைச்சிட்டு இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. எப்படி மற்ற திமுக கொடுக்காது அதிமுக கொடுக்காதுங்க, நாங்க கொடுக்குறோம், வாங்கம்மா வாங்க, போனா வராது பொழுது போனா கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டார்.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இதை சொன்னோம்னா உடனே விசிகா வந்து சேர்ந்துரும், உடனடியாக காங்கிரஸ் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு இவர் ரொம்ப ஒரு கணக்கு போட்டிருந்தார். அந்த கணக்கு புறா மண்ணா போச்சு. காங்கிரஸை ராகுல் காந்தி அங்கிருந்து ஆய கட்டிட்டாரு. இது வந்து சரி வராது, நீங்க திமுக கூடவே இருங்க, இது போன்ற வார்த்தைகளை பேசக்கூடாது, திமுகவுடன் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டார். விசிகா நீங்க என்ன பண்ணாலும், எவ்வளவு ஆஃபர் கொடுத்தாலும், எப்படி பேசினாலும் நாங்க திமுக விட்டு வெளியிலே வரமாட்டோம்டா, நாங்க திமுக தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர்களும் திமுகவில் ஐக்கியமாயிட்டாங்க. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில 26 தேர்தல் நெருங்குது. பாஜக ஒரு பக்கம் வந்து பயங்கரமா நெருக்கடி கொடுக்குது. அதிமுக கூட கூட்டணி போலான்னா அதிமுக கூட பாஜக இருக்குது. பாஜகவை நம்ம எதிர்க்கணும், வீழ்த்தணும்னு சொல்லி நம்ம ஆரம்பத்திலே பேசிட்டோம். பாஜக கூட ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு பேசிட்டோம். இந்த நேரத்துல போய் நம்ம பாஜக கூட கூட்டணி வச்சோம்னா நம்மளோட கெரியர் மொத்தமும் வீணா போயிடும் அப்படின்னு சொல்லி விஜய் ரொம்ப குழப்ப மனநிலையில இருக்கார். இப்போ என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம் தயாராயிடுச்சு. திமுக கூட்டணி 13 கட்சிகளோட மீண்டும் வந்து அது அதே நிலையில நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டு வராங்க. இந்த சூழ்நிலை நாம மட்டும் தனிச்சு விடப்பட்டுட்டோமே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு தெரியாம வேற வழியே இல்லை, ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப அண்ணன் சீமான் அவர்களிடத்துல நீங்க என்ன கண்டிஷன் போட்டாலும் பரவாயில்லைங்க, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி நம்ம நடந்துக்குவோம், நீங்க எத்தனை தொகுதிகள் கொடுக்குறீங்களோ, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் ஏற்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகளை வைத்து அண்ணன் சீமான் இடத்துல சரண்டர் ஆயிருக்காங்க. இந்த நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்களும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல தவெக நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைஞ்சா மிக சரியா இருக்கும், நானும் என் தம்பியும் சேர்ந்தா பயங்கர மாசு, பக்கா மாசு வந்து பயங்கர மாசம் ஆயிரும்னு சொல்லிட்டு அண்ணனும் யோசிக்கிறாராம். கிட்டத்தட்ட 200 தொகுதிகளுக்கு மேல நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை அறிவிச்சாச்சு. வேட்பாளரை அறிவிச்சுட்டு நாம வந்து களப்பணியில ஈடுபட்டு இருக்கோம். ஒவ்வொரு தொகுதியிலும் வேட்பாளர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கூட்டணின்னு சொன்னா ஒரு சரிபாதியாக கொடுப்பதாக இருந்தால் கூட, இல்ல வந்து ஒரு 60-70 தொகுதிகளை பிரித்து கொடுப்பதாக இருந்தாலும் ரொம்ப சிரமமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அண்ணன் யோசிக்கிறதா சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு களப்பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய, அடிமட்டத்துல களப்பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாம் தமிழர் கட்சியின் தொண்டன், ஒரு தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசியம் மலர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டனாக எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். ஏன்னா இப்போ விஜய் வருகின்ற போது அவர் வந்து திராவிடத்தை தோல்ல தூக்கிட்டு வந்தார். நாங்களும் திமுக தாங்க, எங்களுக்கும் வேற வேறுபாடே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதன் விளைவா நாம போட்டு அவரை பொல பொலன்னு பொழணும். எப்படி அடினா அடி, மரண அடி அடிச்சோம். இந்த மாதிரி அடி யாராலையும் வாழ்க்கையில அடிக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு அடிச்சோம். போட்டு கிழிச்சு நார் நாரா தொங்க ஓட்டம். இப்போ இன்னைக்கு சமீபத்துல நேற்று நடந்த ஒரு கூட்டத்துல அண்ணன் சொல்லியிருக்காரு, இனிமேல் நம்ம தவெகவை அடிக்க வேணாம், தவெகவை நம்ம தொட வேணாம், அவர்கள் இன்னும் இதை புரிந்து கொள்வதற்கு 20 ஆண்டுகள் ஆகும். நம்ம பேசக்கூடிய அரசியலை, நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு இன்னும் 20 ஆண்டுகள் ஆகும். அதனால் இதோட அவர்களை விட்டு விட்டு நம்ம மக்கள் பணி செய்ய போவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லிட்டார். இது ஒரு விதத்துல இந்த கூட்டணிக்கானதாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பலரும் கேள்வி கேட்கிறாங்க. நாம அண்ணன் சீமான் அவர்களிடத்துல சொல்லக்கூடிய விடயம் என்னன்னா, விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி. அவர் வந்து ஆரம்பத்தில் வருகின்ற போது தமிழ் தேசியத்தின் தலைவராக வந்திருந்தால், நான் வந்து ஒரு தமிழ் மகன், தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு, தமிழ் மக்களின் வளர்ச்சிக்கு நான் வந்து ஈடுபடுவேன்னு சொல்லி வந்திருந்தார்னா நீங்க சொல்றதை நம்ம மனப்பூர்வமா ஏற்கலாம். ஆனால் இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு? நாங்க வந்து திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்றார். பிரிவினைகளை பேசுபவர்கள் நம்ம விரட்டி அடிக்கணும்ன்றார். யாரு? நாம் தமிழர் கட்சியை. அப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு அவரை நம்ம கூட்டணிக்காக, தற்காலிக வெற்றிக்காக அவரை கூட சேர்த்துக்கிட்டோம்னா மக்கள் நம் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைகள் அனைத்தும் வீணாகிவிடும். ஒட்டுமொத்தமா ஸ்பாயில் ஆயிடும். ஒட்டுமொத்தமா மக்கள் நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, இவர்கள் வந்து சரியானவர்கள், போராட்ட களத்தில் நிற்பவர்கள், மக்களுக்கு பிரச்சனை என்றால் குரல் கொடுப்பவர்கள் அப்படிங்கிற அந்த பிம்பம் உடைந்து விடும். ஏன் சொல்றோம்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. 2 ஆண்டுகள் முடிந்த நிலையில இதுவரைக்கும் அவர்கள் எந்த ஒரு போராட்டத்திலும் கலந்து கொண்டது கிடையாது. மக்களுடைய எந்த பிரச்சனைகளையும் அவர்கள் பேசியது கிடையாது. ஏன் விஜய் தன்னுடைய சொந்த ரசிகர்களை அரசியல் மயப்படுத்த தவறிவிட்டார். அவர் அதை வந்து விரும்பல. அவரை கடைசி வரைக்கும் விசிலடிச்சாங்குஞ்சுகளாகவே வச்சிருக்க வேணும்னா விஜய் வந்து ஆசைப்படுறாரு. அது வந்து நம்ம வந்து நினைச்சோம், விஜய் பின்னாடி மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டம் வந்தா இந்த அரசியல் அப்படியே புரட்டி போட்டுரும், திமுகவை வீழ்த்திரும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் விஜயே மிகப்பெரிய ஒரு தற்குறி, அவன் கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மிக தரம் தாழ்ந்த தற்குறிகளாக இருக்காங்க. அறிவுன்றதே கிடையாது, விசிலடிக்க மட்டும்தான் தெரியும், அவர்களுக்கு அரசியல் எதுவுமே தெரியாதுங்கிறத இந்த காலங்கள்ல இவர் கட்சி ஆரம்பிச்சு இப்போ வெளியில வர ஆரம்பிச்ச இந்த காலகட்டங்கள்ல நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. அவர் மக்களுக்காக குரல் கொடுக்கவே மாட்டாரு. தன்னை நம்பி வந்த மக்கள் 41 பேர் உயிரை விட்டுருக்காங்க. அவர்கள் வீட்டுல போயிட்டு, இறந்தவர்கள் வீட்டுல போயிட்டு அவரால் அஞ்சலி கூட செலுத்த முடியாது. அவ்வளவு பெரிய தற்கூரி. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம் என்ற அந்த மனநிலையை தாண்டி வெளியே வரவே இல்லைங்கிறத நம்ம தெள்ள தெளிவா பார்த்திருக்கோம். விஜய் இந்த அரசியலுக்கு அன்பிட்டு, தமிழ்நாட்டுக்கு அவர் ஒருபோதும் உதவ மாட்டாருங்கிறத நம்ம தெள்ள தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கோம். தவெக என்ன குட்டிக்காரணம் போட்டாலும் இன்னைக்கு கூட தவெக நாம் தமிழர் கட்சி கிட்ட சரணடைந்ததுக்கான காரணம் வேற வழி இல்லை, வேற வாய்ப்பு கிடையாது, யாருமே வரல, ஒரு கட்சி கூட விஜயை நம்பி வரல. இதுக்கப்புறம் நம்ம படம் எடுபடாது. இதுக்கப்புறமும் நம்ம வந்து இந்த தேர்தலில் நம்ம தனிச்சு நின்னுட்டோம்னா நம்ம வந்து மிக குறைந்த வாக்குகள் தான் வாங்குவோம். அப்போ மிக குறைந்த வாக்குகள் வாங்குகின்ற போது நம்ம அடுத்த 5 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இப்ப விஜய் தோத்துட்டாருன்னா அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு அரசியல் செய்தார்னா தான் அடுத்து அவரால் அரசியல்ல நீடிக்க முடியும். அப்படி செய்யல, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா அத்தோட அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. திரும்ப வந்து படம் நடிக்க போகலாம், படத்துல நடிக்கலாம், கோடி கோடியா சம்பாதிக்கலாம், திரும்ப உச்ச நட்சத்திரமாக கூட வரலாம். ஆனால் இங்க இருந்தது இல்ல இந்த அரசியல். இதுக்கப்புறம் திரும்ப இவர் போயிட்டு படம் நடிச்சுட்டு கடைசியில் தேர்தல் நெருங்குகின்ற ஓராண்டு காலத்துல இவர் வந்து நானும் வந்துட்டேன், நான் திமுகவை வீழ்த்த போறேன், அதிமுகவை வீழ்த்த போறேன் அப்படின்னு வந்தாருன்னா மக்கள் செருப்பை கொண்டாடிப்பாங்க. அது விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த தேர்தலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை வந்து பார்த்துடணும். குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு எதிர்கட்சியாகவாது ஒரு 20-30 எம்எல்ஏக்களையாவது நம்ம பெறணும்னா நாம் தமிழர் கட்சியோட தயவு தேவை.
அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு வந்திருக்காரே தவிர மற்றபடி வேற யாராவது கூட்டணிக்கு வந்திருந்தாங்க, இப்ப விசிகா வந்துருந்துச்சு, இல்ல காங்கிரஸ் வந்துருந்துச்சு, ஏதோ ஒரு கட்சிகள் அவருக்கு ஆதரவாக வந்திருந்தால் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீண்டி கூட பார்த்திருக்க மாட்டார். அதனால இந்த மாதிரி சந்தர்ப்பவாதிகளை தான் வாழ்வதற்கு யார் எக்கேடு கெட்டால் எனக்கு என்ன, எத்தனை பேர் அழிந்தால் எனக்கு என்ன, எத்தனை பேர் உயிர் விட்டால் எனக்கு என்ன நினைக்கக்கூடிய சுயநலவாதிகளை ஒருபோதும் நாம் ஏறெடுத்து பார்க்க கூடாது. நாம் சரியான வழியில பயணிச்சுட்டு இருக்கோம், மக்களுடைய நம்பிக்கையை பெற்று சரியான பாதையில் நம்ம போயிட்டு இருக்கோம், இந்த பாதை மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்துல கரும்புலி வலையொலியின் சார்பாக ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம். நாம தனிச்சு செல்வதுதான், தனித்து நிற்பதுதான் நமக்கு லாபம். நம்மளோடு வந்து சேர்வது விஜய்க்கு தான் லாபமே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு ஒருபோதும் அது லாபம் இல்லை, ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. சொல்லப்போனால் விஜய் வந்து சேர்ந்தால் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து ட்ரோல் பண்ணப்படுவோம், மற்ற அனைவரும் நம்மளை எள்ளி நகையாடுவார்கள். நம்மை விமர்சிப்பதற்கு சரியான காரணத்தை நாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.